குறைவற்ற வாழ்வருளும் பிரதோஷ வழிபாடு. பிரதோஷ நாயகர். பிரதோஷ காலங்களில் கோயில் பிரகாரத்தில் வலம் வருவதற்காக அமைந்துள்ள உற்சவமூர்த்தியே பிரதோஷ நாயகர் என்று அழைக்கப்படுகின்றார். இவர் அளவால் சிறிய மூர்த்தி ஆவார். ஏறத்தாழ 1.5 அடி உயரத்திற்கு உட்பட்டதாகவே இவர் வடிவம் அமைக்கப்பட வேண்டும் என்பது மரபாகும். இந்த மூர்த்தி சந்திரசேகரை போலவே தோற்றமுடையவர். பன்னிரு கரங்களில் மான் மழுவும் முன்னிரு கைகளில் அபயவரத முத்திரையும் தாங்கியவராய் நின்ற நிலையில் விளங்குகின்றார். தலையில் ஜடாமகுடம் விளங்க அதில் வெண்பறை, கங்கை, ஊமத்தை மலர் தரித்தவராய் மூன்று கண்களும் கருத்த கண்டமும் உடையவராய் எல்லையில்லா மகிழ்ச்சி பொங்கும் முகத்துடன் அமைந்துள்ளார். அவரது இடப்புறத்தில் அம்பிகை தனது வலக்கரத்தில் நீலோற்பல மலர் ஏந்தி இடது கரத்தை தொங்கவிட்ட நிலையில் நின்றவாறு காட்சியளிக்கின்றாள். பொதுவாக இருவரையும் தனித்தனியே ஒரே பீடத்தில் நின்றவாறே அமைப்பதுதான் வழக்கம் என்றாலும் காலப்போக்கில் கலைஞர்கள் சில மாறுதல்களை ஆகம அடிப்படையில் செய்யத் தொடங்கினர். சிவன் விடமுண்ண முற்பட்டதைக் கண்டு தேவி அஞ்சினாள். அவளுடைய பயத்தை போக்கும் வகையில் அவர் அவளை அணைத்துக் கொண்டார். இந்த அடிப்படையில் முதல் நிலையில் இறைவன் அம்பிகையை தனது இடக்கரத்தால் அணைத்துக் கொண்டிருப்பது போன்ற பிரதோஷ நாயகர் உருவம் அமைக்கப்பெற்றது. இந்த மூர்த்தியை உமா ஆலிங்கன மூர்த்தி என்றும் அணைத்தெழுந்த நாதர் என்றும் அழைக்கின்றனர். இரண்டாவது நிலையில் இருவரும் ஒருவரை ஒருவர் அணைத்த நிலையில் எழுந்தருளியுள்ளனர். இந்த மூர்த்தியை பரஸ்பர ஆலிங்கன மூர்த்தி என அழைக்கின்றனர். சென்னை பெசன்ட் நகர் ரத்தினகிரீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள பிரதோஷ நாயகர் உமா ஆலிங்கன மூர்த்தியாகவும், சென்னையை அடுத்த மண்ணிவாக்கம் என்னும் ஊரில் உள்ள மூர்த்தி பரஸ்பர ஆலிங்கன மூர்த்தியாகவும் விளங்குவதை காணலாம். பிரதோஷ தினத்தின் மாலையில் இந்த பிரதோஷ மூர்த்தியை இடப வாகனத்தில் வைத்து அலங்கரித்து கோயிலின் உட்பிரகாரத்தில் வலம் வருகின்றனர். திரையோதசி நாளில் பிரதோஷ காலத்திற்கு 3.75 நாழிகைக்கு முன்னதாகவே மூலவருக்கும் உற்சவ மூர்த்திக்கும் ஸ்ரீ ருத்ரம் முதலான மந்திரங்களால் பல வகை பொருட்களை கொண்டு திருமுழுக்காட்ட வேண்டும். தமிழில் பூசிப்பவர்கள் நீலகண்ட பதிகம், திருக்கடவூர், திருப்பாசூர் பதிகங்கள் முதலியவற்றை பாராயணம் செய்யலாம். பின்பு மூலவரை அலங்கரித்து தூப தீப நிவேதனங்களால் ஆராதிக்க வேண்டும். பின்னர் உலா திருமேனியை இடப வாகனத்தில் வைத்து மலர்களால் அலங்கரித்து தூப தீப நிவேதனங்களால் ஆராதிக்க வேண்டும். பின்னர் உலா திருமேனியை இடப வாகனத்தில் வைத்து மலர்களால் அலங்கரித்து உட்பிரகாரத்தில் மும்முறை வலம் வர செய்ய வேண்டும். இவ்வாறு வலம் வரும்போது ஒவ்வொரு முறையும் கருவறையை நோக்கி அமைந்துள்ள நந்தியின் அருகில் சுவாமியை வடக்கு நோக்கியவாறு நிறுத்தி உலா திருமேனிக்கும் நந்திக்கும் மூலவருக்கும் ஒரே நேரத்தில் தீப ஆராதனை செய்ய வேண்டும். மூன்றாவது சுற்று வரும்போது மட்டும் ஈசான திசையில் பெருமானை தெற்கு நோக்கியவாறு நிறுத்தி சிறப்பு வழிபாடு நடத்த வேண்டும். இந்த ஈசான திக்கில் நடைபெறும் வழிபாட்டினை காண்பது சிறந்த புண்ணியமாக கருதப்படுகிறது. சிவபெருமான் விஷத்தை அருந்தி மயங்கியது போல கிடந்தபோது எப்போதும் மகிழ்ச்சியில் திளைத்து விளையாடி மகிழும் அவருடைய கணங்களான பூதகணங்கள் தாமும் மயங்கி வீழ்ந்து வருந்தின. பின்னர் அவர் திருநடனம் புரிந்தபோது தாமும் மகிழ்ந்து தாமும் தனது விளையாட்டு நடனங்களை நிகழ்த்தின. இவை பூத நிறுத்தம் எனப்படும். இதனால் பூதர்கள் வாழும் ஈசான திசையில் பிரதோஷ வேளையில் சுவாமியின் முன்பு பூத நிறுத்தம் நடத்தப்படுகின்றன. இதற்கான வாத்திய அமைப்பு, ராகம், தாளம் ஆகியன உள்ளன.
பின்னர் உலா திருமேனிக்கு உரிய உபசாரங்களை செய்து அவருடைய இருப்பிடத்தில் சேர்க்க வேண்டும். பிரதோஷ நாயகருக்கு வில்வ மாலைகளை அணிவிப்பது பெரும் புண்ணியம் தருவதாகும். பன்னீர் அபிஷேகம் செய்தல், வடைகளை நிவேதனம் செய்தல் ஆகியனவும் சிறப்புடையதாகும். சோமசுக்த பிரதர்ஷனம். மற்ற நாட்களில் சிவன் கோயிலில் வலம் வருவதற்கும் பிரதோஷத்தின் போது வலம் வருவதற்கும் வித்தியாசம் உண்டு. பிரதோஷத்தன்று வலம் வரும் முறையை சோமசுக்த பிரதர்ஷனம் அல்லது சோமசுக்த பிரதர்ஷினம் என்று சொல்வார்கள். சோமசுக்த பிரதர்ஷனம் செய்யும் முறை: முதலில் நந்தியை வணங்கி பிறகு அதன் பிரணவ வடிவமான கொம்புகளின் நடுவே சிவபெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். அதன் பிறகு வழக்கமாக வலம் வருவதற்கு மாறாக அப்பிரதர்ஷனமாக எதிர்வலமாக சண்டிகேஸ்வரர் சன்னதி வரை போய் திரும்ப வேண்டும். அபிஷேக தீர்த்தம் வரும் வழியை தாண்டக்கூடாது. இதன் பின் போன வழியே திரும்ப வேண்டும். நந்தியை தரிசித்து தினந்தோறும் செய்யும் வழக்கப்படி வலம் வர வேண்டும். அப்போதும் அபிஷேக தீர்த்தம் வரும் வழியை தாண்டாமல் அப்படியே திரும்பி நந்தி வரை வர வேண்டும். இந்த முறைப்படி 3 தடவை செய்ய வேண்டும். இதுவே சோமசுக்த பிரதர்ஷனம். ஆலகால விஷம் வெளிப்பட்ட போது பயத்துடன் அனைவரும் கைலையை நோக்கி ஓடினார். அப்போது விஷம் அப்பிரதர்ஷனமாக அவர்களுக்கு எதிராக வந்து விரட்டியது. எனவே அவர்கள் வந்த வழியே திரும்பி ஓடினார். அங்கும் அவர்களுக்கு எதிராக விஷம் வந்து துன்புறுத்தியது. இப்படி இடவலமாக அவர்கள் வலம் வந்த முறைதான் சோமசூக்த பிரதர்ஷனம் என்று கடைபிடிக்கப்படுகிறது. பிரதோஷ காலத்தில் மேற்குறிப்பிட்ட முறைப்படி தரிசனம் செய்து வழிபட்டால் கடன், வியாதி, அகால மரணம், வறுமை, பாவம், மனத்துயரம் முதலானவை நீங்கும், முக்தி கிடைக்கும். பிரதோஷத்தின் போது கோயில்களில் கூட்டம் அதிகமாக இருக்கும். சோமசூக்த பிரதர்ஷனம் செய்கிறேன் பேர்வழி என்று நாம் நிலையாக நந்திக்கு முன்னால் நின்று கொள்ளக்கூடாது. கோபமே இல்லாமல் பொறுமையாக அமைதியாக வலம் வர வேண்டும். அமுதாம்பிகை. சிவபெருமான் விஷமருந்திய போது அதனை அமுதமாக்கியவள் அம்பிகை பார்வதி தேவியே ஆவாள். இதனால் அவளுக்கு அமுதேஸ்வரி என்பது பெயராயிற்று. அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியில் அருந்திய நஞ்சை அமுதமாக்கிய அம்பிகை என்று குறிப்பிடுவது எண்ணத்தக்கதாகும். இவ்வாறு சிவனுண்ட நஞ்சை அமுதமாக்கி தன்னுடைய மாங்கல்யத்தை காத்து கொண்டதுடன் அந்த விஷம் பிறரை வருத்தாது இந்திராணி முதலான அனைவரின் மாங்கல்யத்தையும் காத்ததால் அவள் மங்களேஸ்வரி என்று பெயர் பெற்றாள். பிரதோஷ ரிஷப வாகனம். சிவபெருமான் பிரதோஷ காலங்களில் உலா வருவதற்காக சிறிய அளவில் அமைந்த ரிஷப வாகனமே பிரதோஷ ரிஷபம் எனப்படும். இது மரத்தால் செய்யப்பட்டு வண்ணம் தீட்டப்பட்டதாகும். மயிலாப்பூர் முதலிய பல தலங்களில் வெள்ளியால் அமைந்த பிரதோஷ ரிஷப வாகனங்களை காணலாம். சென்னை சிவா விஷ்ணு ஆலயத்தில் பித்தளையாலான பிரதோஷ ரிஷபம் உள்ளது. பிரதோஷ காலத்தில் வலம் வரும் இந்த நந்தியை சுற்றி வியாக்கிரபாதர், பதஞ்சலி ஆகிய முனிவர் சிற்பங்களையும் அமைக்கின்றனர். திருவக்கரை சந்திரமௌலீஸ்வரர் ஆலயத்தில் இடபத்திற்கு பதிலாக அதிகார நந்தியில் பிரதோஷ நாயகரை அமர்த்தி உலாவர செய்யும் வழக்கம் உள்ளது. பிரதோஷத்தில் 5 வகை: நித்திய பிரதோஷம், பட்ச பிரதோஷம், மாத பிரதோஷம், மகா பிரதோஷம், பிரளய பிரதோஷம் என்பவை அவை. நித்திய பிரதோஷம் ஒவ்வொரு நாளும் சூரியன் மறைவதற்கு முன்னால் இருக்கும் 1.5 மணி நேரத்திலிருந்து சுமார் மாலை 4:30 மணியிலிருந்து நட்சத்திரங்கள் தோன்றக்கூடிய காலம் வரை உள்ள மாலை நேரம் நித்திய பிரதோஷம் எனப்படும். பட்ச பிரதோஷம் வளர்பிறை திரையோதசி திதியில் வரும் பிரதோஷம் பட்ச பிரதோஷம் எனப்படும். மாத பிரதோஷம் தேய்பிறை திரையோதசி திதியில் வரும் பிரதோஷம் மாத பிரதோஷம் எனப்படும். மகா பிரதோஷம் சிவபெருமான் விஷமருந்தி துயர் தீர்த்த காலம் ஒரு சனிக்கிழமை அன்று என்பதால் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் மகா பிரதோஷம் எனப்படும். பிரளய பிரதோஷம் பிரளய காலத்தில் எல்லா ஜீவராசிகளும் சிவபெருமானிடம் ஐக்கியமாகும். உலக முடிவில் உண்டாகும் அந்த காலமே பிரளய பிரதோஷம் என அழைக்கப்படுகிறது. பிரதோஷ நடன ஓவியம். கும்பகோணத்தை அடுத்த திருவலஞ்சுழி ஆலயத்தில் பிரதோஷ நடனத்தை விளக்கும் தொன்மைக்கால ஓவியம் ஒன்று விதானத்தில் உள்ளது. இதில் விஷமருந்திய பெருமான் சந்தியா தாண்டவத்தை ஆடுகின்றார். தேவர்களும் கணங்களும் பல வகையான வாத்தியங்களை இசைக்கின்றனர். வாசுகி என்ற பாம்பு பெருமானுக்கு பிரபா மண்டபம் போல விளங்குகிறது. பெருமான் நடனமாடும்போது அவர் திருவடியின் கீழ் இருக்கும் முயலகன் அச்சத்தால் ஓடி தனியாக நின்று அவருடைய ஆட்டத்தை கண்டு களிக்கிறான். அம்பிகையும் தேவர்களும் சிவபெருமானின் ஆட்டத்தை பார்த்து வியந்து நிற்கின்றனர். இத்தகைய ஓவியம் வேறெங்கும் இல்லை என்று கூறுகின்றனர். அருகு அர்ச்சனை. சிவபெருமானுக்குரிய பாத்திரங்களில் துர்வா பத்திரம் என்னும் அருகு என்கிற அருகம்புல்லும் சிறப்புடையதாகும். விஷ வேகத்தாலான தீயை தாங்கிக் கொண்டிருக்கின்ற சிவபெருமானுக்கு குளிர்ச்சியை தருவதும் வெப்ப வேதனைகளை தவிர்ப்பதுமாகிய அருகம்புல்லால் அர்ச்சனை செய்கின்றனர். அருகம்புல்லாலான ஆசனத்தை அமைத்து அந்த துர்வாசனத்தின் மீது அமர்ந்து கொண்டு பிரதோஷ காலங்களில் சிவமூர்த்தியை தியானம் செய்வது நலமுடையதாகும். இவ்வேளையில் அருகம்புல்லை கட்டி மாலையாக சிவலிங்கத்திற்கும் நந்தி தேவருக்கும் அணிவிக்கின்றனர். அருகம்புல் விஷத்தை நீக்கும் ஆற்றல் படைத்தது.